இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக கிடைக்கக்கூடிய துவரைக்கொட்டை வச்சு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Sai's recipes. இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அரைக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து பத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புங்கிறனால நல்லெண்ணெய் சேர்த்து செய்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு ரொம்ப பெருசாக இருக்கனால ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது கூடவே நல்லா பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்க்கும்போதே தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்தில் இருக்குது. இப்போ இது கூட நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ண ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா பழமாக நல்லா சிகப்பாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. கிட்டத்தட்ட தொக்கு பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க துவரைக்கொட்டை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த துவரைக்கொட்டை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கப் அளவுக்கு இருக்குது. நமக்கு வந்து இந்த பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை இதெல்லாம் வந்து தோலோடு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த சீசனில் இந்த துவரைக்கொட்டையும் கிடைக்கும். அதெல்லாம் வாங்கி வந்து நான் தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். இந்த கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால நான் தனித்தனி பீஸாக கட் பண்ணாமல் முழு கத்திரிக்காவை நாலாக கீறி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துனாலும் சரி, இல்லை பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டாலும் சரி. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை இது எல்லாமே வந்துட்டு காஞ்சது வாங்கி யூஸ் பண்ணுறதை விட சீசன் டைமில் ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சையாக கிடைக்கும் இல்லைங்களா? அதை வாங்கி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த துவரக்கொட்டையும் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா இதுக்கு பதிலாக வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு செய்யுங்க, அப்போ தான் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக புளி ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு புளியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் துவரக்கொட்டைலாம் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அதனால் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக விடலாம். இந்த கத்திரிக்காய், இந்த துவரக்கொட்டை இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சிடுறேன். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஏற்கனவே நம்ம வதக்கி வச்ச அந்த பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இந்த மாதிரி தேங்காய் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லைனா இது சேர்க்காம நம்ம புளி சேர்த்தோம் இல்லைங்களா, அதோடையே வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனாலே போதும். இப்போ வந்து தேங்காய் அரைச்சாச்சு, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்ச அந்த குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சு அந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஆனால் இந்த துவரக்கொட்டை வந்து பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. இது வந்து இன்னும் வேகணும். இப்போவே வந்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு திக்னஸில் இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விடுங்க. அதிலே பார்த்திங்கன்னா இந்த துவரக்கொட்டையும் நல்லா வெந்துடும். அந்த தேங்காய் அரைச்சி சேர்த்தா பச்சை வாசனையும் போயிடும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து நம்ம அரைச்சி சேர்த்தா அந்த தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல வாசனை வருதுங்க. குழம்பு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. பச்சை துவரை சேர்த்து செய்திருக்கனால இதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. காய வச்ச பச்சை பட்டாணி அவரைக்கொட்டையெல்லாம் ஊற வச்சு குழம்பு வைக்கிறத விட மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது வாங்கி செய்கிறோன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த துவரக்கொட்டையும் சீசன் டைமில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. நல்லா இந்த மாதிரி கையில் அழுத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கணும் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த துவரக்கொட்டை குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.